சேலம் சூரமங்கலம் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumani ராமதாஸ் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். முன்னதாக அவர் சிவராஜியின் ஓட்டலில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு எனக்கு முன்பு பேசி அமர்ந்த மாநில வன்னியர் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்களும், சேலம் மாநகரத்தின் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி அருள் அவர்களும், மரியாதைக்குரிய திரு PN Gunasekaran அவர்களும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு தேவதாஸ் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு கண்ணையன் அவர்கள், தருமபுரி நாடாளுமன்ற
வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அவர் நம்முடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் தரமான இலவச கல்வி இலவசம் சொல்லியிருக்கோம். யாரும் கட்டணம் கட்ட வேண்டியதில்லை. பிறக்கின்ற குழந்தை படிக்க ஆரம்பித்திலிருந்து முயற்சி இருக்கிறது. மற்ற கட்சி எவ்வளவு கட்சிகள் இருக்காங்க, அவங்க ஆரம்பிக்கிறப்ப எந்த ஒரு கொள்கை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நம்முடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இடஒதுக்கீடு செய்து காட்டியிருக்கிறார். 140 கோடி மக்கள் இந்தியாவிற்கே சுகாதார அமைச்சராக இருந்த அவர் செய்த சாதனையை.
இன்று சேலம் மாவட்டத்தில் உள்ள ஓமலூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் வீரபாண்டிய சட்டமன்ற தொகுதி உள்ள எங்கள் கட்சியின் வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் கூட்டம் காலையிலும் மாலையில் ஆத்தூர் கெங்கவள்ளி சட்டமன்ற தொகுதிகள், அதுவும் குறிப்பாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி உட்பட தொகுதிகளுடைய வாக்குச்சாவடி செயல் வீரர் கூட்டம் மாலையில் நடைபெற உள்ளது. ஏற்காடு, கெங்கவள்ளி, ஆத்தூர். தேர்தலுக்கு கடந்த 10 மாதங்களாக தயார் நிலையில் இருக்கின்றோம். நேற்றைய முன்தினம் நடைபெற்ற எங்கள் கட்சியின் உள்ள மாநில சிறப்பு பொதுக்குழுவில் நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான அரசியல் முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். அதன்படி தமிழ்நாட்டின் நலன் மற்றும் இந்தியாவின் நலன் கருதி அதற்கேற்ப முடிவுகளை எங்களுடைய மருத்துவர் ஐயாவிற்கு அதிகாரத்தை பொதுக்குழு வழங்கியிருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள நீண்ட கால பிரச்சனைகள், தீர்வு வராத பிரச்சனைகள், நானும் ஒவ்வொரு முறையும் இங்கே வந்து உங்களிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கை அரசு எடுக்கவில்லை. சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டம் முதன்மையான பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைய கட்டத்திலே காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் பிரச்சனைகள் எல்லாம் உலக அளவிலே வந்தும் அதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருந்தும் எந்த நடவடிக்கை அரசு எடுக்காதது எங்களுக்கெல்லாம் மிகுந்த வருத்தம் அளித்தது. ஒரு அடிப்படையில இதெல்லாம் மக்களுடைய பிரச்சனைகள். இதை பற்றி ஒரு முதலமைச்சர் அல்லது அமைச்சர்கள் வந்து ஆய்வு நடத்தி மக்கள் எங்களிடம் கருத்து கேட்டு இது வேணுமா, இது என்ன செய்யணும், ஒரு அடிப்படை அரசியல். இவ்வளோ போராடிட்டு இருக்கோம், இவ்வளோ கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த திட்டத்தை 20 ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையார் அறிவித்தார். அன்றைய கட்டத்தில் 3500 கோடி ரூபாய் அறிவிப்பு வந்தது. கடந்த ஆட்சி காலத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 500 கோடி ரூபாயில் ஒரு சிறிய அளவிலே இந்த திட்டத்தை தொடங்கினார். இது ஆத்தூர் தலைவாசல் வரைக்கும் இந்த திட்டம் செல்ல வேண்டும். 5 TMC நீரை, உபரி நீரை எடுத்து ஏரிகள், குளங்களை நிரப்ப வேண்டும். சரபங்கா, மணிமுத்தாறு, வசிஷ்ட நதியில் இணைத்தால் இந்த ஒட்டுமொத்த சேலம் மாவட்டம் செழுமை பெறும். அது இல்லாமல் பனைமரத்துப்பட்டி ஏரியில் ஒரு TMC கொள்ளளவு கொண்ட ஏரியில அதை தூர்வாரி அதை தண்ணீர் நிரப்ப வேண்டும். சேலம் ஸ்டீல் பிளான்ட் பிரச்சனை பற்றி கடந்த முறையும் நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு அறிவிப்பு தான் வந்திருக்கிறது. இன்னும் அந்த கத்தி அப்படியே தான் இருக்குது மேல. ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது, அவ்வளவுதான். அது அறிவிப்பை நான் பெரிதாக கருதவில்லை. இந்த நிலத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், கொடுத்தவர்களிடம் திருப்பி கொடுக்க வேண்டும். ஏன் இவ்வளோ சும்மா வச்சிருக்கிறீங்க? இல்ல 4000 ஏக்கர் அது. 4000 ஏக்கர், அதுல கிட்டத்தட்ட ஒரு 700 ஏக்கர் வந்து எடுத்திருக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரி அதுக்கெல்லாம் எடுத்திருக்காங்க. மீதி 3000 ஏக்கர் அப்படிதான் இருக்குது. அதை திருப்பி கொடுக்க வேண்டும். இங்க சேலம் நகரத்துல குப்பையை எரிக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் அதுக்கு தீர்வு வரல. அதுல அது சம்பந்தமாக பாட்டாளி கட்சி போராட்டம் போன முறையே சொல்லியிருந்தோம், நம்ம நடத்தணும். தமிழ்நாட்டில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி விலை 6 ரூபாய் ஏற்றிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 12 ரூபாய் ஏற இருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் கடந்த ஆண்டு குறுவை சம்பா ரெண்டு சாகுபடியும் குறைந்திருந்த நிலையில குறுவையில பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஏக்கர் குறுவை நீர் வராத காரணத்தால், கருகிய காரணத்தால், அதே போன்ற சம்பாவும் குறைச்சலாக நெல் சாகுபடி செய்திருக்கின்றார்கள். அதனால இன்னும் விலைவாசி உயர இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும், அரசு கட்டுப்படுத்த வேண்டும். தமிழக அரசு உடைய நீண்ட நாள் கோரிக்கையை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று. ஆந்திராவும் தொடங்கிவிட்டார்கள். தெலுங்கானாவில் விரைவில் அறிவிப்போம் என்று அன்று அந்த முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பீகாரிலே முடித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் செய்து முடித்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழக அரசு இன்னும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாதது இது கண்டிக்கத்தக்கது. வருத்தம்லாம் கிடையாது, இது கண்டிக்கத்தக்கது. அப்போ நீங்க சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது. திமுக அரசுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இடஒதுக்கீடு என்பது சாதி அடிப்படையில தான் வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த சாதியின் அடிப்படையிலே கணக்கெடுப்பு 1931 தான் கடைசியில் நடத்தப்பட்டது, வெள்ளையரின் காலத்தில். 92, 93 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு இதில் வைத்துதான் இன்று வரை இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இடையிலே எந்த சமுதாயம் அதில் நாள் வளர்ச்சி பெற்றிருக்கிறது, பயன் பெற்றிருக்கிறது, எந்த சமுதாயங்கள் பயன் பெறவில்லை என்று தெரிந்து கொள்ள முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லையா? எப்படி அது ஆர்வம் இல்லாம போகும் உங்களுக்கு? ஒரு உதாரணம், பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த அடிப்படையில இடஒதுக்கீடு அதிகப்படுத்தினார்கள். 60 விழுக்காட்டிலிருந்து 75 விழுக்காடு அதிகப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அங்க முக்கியமான ஒரு புள்ளி விவரத்தை கண்டறிந்தார்கள். அதில் 94 லட்சம் குடும்பங்கள், பீகாரில் 94 லட்சம் குடும்பங்கள் மாதம் வருமானம் 6,000 ரூபாய்க்கு குறைவாக இருக்கிறது என்று அந்த தகவலை கண்டறிந்தார்கள் இந்த கணக்கெடுப்புல. சர்வே இல்லை, இது காஸ்ட் சென்சஸ் நாங்க கேட்கல, காஸ்ட் சர்வே தான் நாங்க கேட்கிறோம். அப்போ அந்த 94 லட்சம் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஒதுக்கியிருக்கின்றார்கள். அதுல யாராவது ஒருத்தருக்கு தொழில் தொடங்குவதற்கு. அப்போ இதுதான் உண்மையான சமூக நீதி, இதுதான் உண்மையான வளர்ச்சியா நாங்க பார்க்கணும். இது செய்யணும். இது தெரியறதுக்கு உங்களுக்கு மனசு வரல.
எல்லாமே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. யார் எந்த சமுதாயமோ யாரும் எதிர்க்கல. இதுல ஏன் உங்களுக்கு இன்னும் மனசு வரல? மனசு தான் வரல, சட்டம் இருக்கு. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவருக்கு கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கு. அப்ப முதலமைச்சருக்கு இல்லையா என்ன? அந்த சட்டத்தின்படி தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, ஆந்திராவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால அது டாக்டரா இருந்தாலும் சரி, ஆக்டரா இருந்தாலும் சரி, அப்படி கட்சி தொடங்கி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்போ எங்கள் கட்சியை தொடங்கிய நோக்கம் சமூக நீதிக்காக. இன்று இந்தியாவிலே 2 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் 4 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக மொத்தம் பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் 6 இடஒதுக்கீடுகளை பெற்று இருக்கின்றோம். அது மட்டுமில்ல, இன்று தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டுமென பாட்டாளி கட்சி தொடர் போராட்டத்தினால் இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாங்களும் மதுவிலக்கு கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை இந்த திராவிட கட்சிகள் அதை பற்றி பேசாத திராவிட கட்சிகள் எங்களுடைய அழுத்தத்தால் அவர்களும் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. குட்காவை இந்தியாவிலிருந்து தடை செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. புகையிலை பொருட்களை எச்சரிக்கை விளம்பரங்கள் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலே 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று இந்தியாவிலே தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. FSSAI Food Safety Standard Act of India என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோ ஒழித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஜிப்மரை தன்னாட்சி நிறுவனமாக கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா இல்லாமல், ஒரு மீட்டர் கேஜா இல்லாமல் அத்தனையும் பிராட்கேஜாக ரயில்வே திட்டத்தை புரட்சி செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் ரயில்வே கோட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது, மதுரையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது. காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி பல புரட்சிகளையும் சாதனைகளையும் மக்கள் சார்ந்த திட்டங்களையும் கொண்டு வந்தது, கொண்டு வர செய்தது, பல கொள்கை முடிவுகளை மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் ஒரு கட்சியின் நிலங்களை கையப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஆளுநர் உரை குடியரசு தினத்துல கர்நாடகாவில் ஆளுநர் உரை வந்து அதுல வந்திருக்கு. இது கண்டிக்கத்தக்கது.
சட்டத்திற்கு எதிரான, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிரான, காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்புக்கு எதிரான செயல்பாடுகள் கர்நாடக அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இதற்கு மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது இல்லாம கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் 1000 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடும் செஞ்சிருக்கிற நிலையில தமிழக அரசினுடைய தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் கர்நாடகாவிலே காவிரி படுகைகளை ஒரு சின்ன கட்டுமானம் கட்ட முடியாது என்று சட்டம், வழக்கு, ஏதாவது தீர்ப்பு இருக்கிறது, எல்லாமே இருக்கு. அதை மீறியும் வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று கேரளாவில் உள்ள ஆளுநர் உரையில் புதியதாக முல்லை பெரியாருக்கு அணை கட்டுவோம் என்று கேரளால அறிவித்திருக்கிறாங்க. ஆளுநர் உரை, ஆளுநர் வந்து அந்த உரையை வந்து பேசல, அதாவது ஒரு 2 நிமிஷம் தான் பேசிட்டார். தொடக்கத்திலையும் கடைசியில முடிச்சார். ஆனா இடையில இருக்க அவர் பேச்சு வெளியில வந்தது பார்த்தா நாங்க புதுசா அணை கட்டுவோம் என்று ஒரு அதுல வந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது, தீர்மானம் வந்திருக்கு. அப்போனா இதெல்லாம் வந்து அமைதியான முறையில் இருக்க முடியாது. ஏன்னா 2014 உச்சநீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பு வழங்கி, அது இல்லாமல் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நிபுணர்கள், எக்ஸ்பர்ட் ஒவ்வொரு ஆண்டும் அந்த அணைக்கு சென்று இந்த அணை வந்து இன்னைக்கு கட்டினால கூட இது அதை விட உறுதியா இருக்கு இந்த அணைன்னு அவங்க எல்லாம் வந்து செய்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எதுக்கு இன்னொரு அணை கட்டுறதுக்கு தேவை கிடையாது. அதனால இதையெல்லாம் தமிழக அரசு கொஞ்சம் இன்னும் அது அதிகமா அது கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு வந்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். இன்றைக்காவது தமிழ்நாட்டிலே நாங்கள் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்ற அறிவிப்பு வருமா என்ற ஏக்கத்தில் நாங்கள் இருக்கின்றோம். திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்று திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது குடிக்காமல் இருக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? இதுதான் உங்களுடைய அண்ணா அவர்களுடைய கனவா? உங்கள் கட்சியினுடைய நிறுவனருடைய ஆசை, அவருடைய கொள்கை தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று இன்றைக்காவது நீங்கள் அறிவியுங்கள். நாங்கள் படிப்படியா நாங்கள் கொண்டு வருவோம், முதல் கட்டத்தில் இவ்வளவு கடைகளை நாங்கள் மூடுவோம் என்றெல்லாம் ஒரு அறிவிப்பு வெளிவர வேண்டும். அது எங்களுடைய கோரிக்கை. கஞ்சா விற்பனை வந்து தமிழ்நாட்டில் சரளமா இருக்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. மோசமான சூழல் இருக்கிறது. காவல்துறை முதலமைச்சரிடம் இருக்கிறது. காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறையை தெரியாம யாரும் கஞ்சா விற்க முடியாது.
இப்போ கஞ்சா மட்டும் இல்லை, அபின், கொக்கேன், ஹெரோயின், LSD என்னன்னா எங்க பார்த்தாலும் கிடைச்சிட்டு இருக்குது. இவங்க 56 ஆண்டு காலம் ஆட்சி செய்து 2 தலைமுறையை நாசப்படுத்தி விட்டார்கள் மதுவை கொடுத்து. இப்போ இந்த கஞ்சா பழக்கத்தினால இப்ப இருக்கின்ற தலைமுறையும் நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எல்லாம் போதுமானது கிடையாது. இன்னும் எடுக்கவே இல்லைன்னு நான் சொல்றேன். சும்மா எப்ப பார்த்தாலும் கஞ்சா டிரைவ் 1.0, 2.0, 3.0 தான்.